அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கஷ்டம் விலகும் நேரமாக இந்த வாரம் மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. அங்கு அவரது நட்பு கிரகமான சனி, சூரியன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து மிக வலுவான மாற்றத்திற்கு அடித்தளமிட போகிறாருங்க. இந்த வாரத்தின் இறுதியில் சந்திரன் அஷ்டமத்திற்கு சென்றாலும் இந்த வாரம் முழுவதுமே துவக்கத்திலிருந்து நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவேதான் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அஷ்டம ராகுவின் ஆதிக்கமும் நீச்சம் பெற்ற புதனின் அமைப்பும் அஷ்டமமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் ஆதாயமும் சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்கள்ல நிறைந்து கிடைக்கின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக வெகுவளவில் கஷ்டம் சிரமம் விலகுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பல கிரக நிலைகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே இந்த ஒன்பதாம் இடத்திற்குரிய பலன் இதுவரை எனக்கு கிடைக்கவில்லையே, ஒன்பதில் குரு என்றால் உச்சம் தொடலாம் என்று அனைவரும் சொல்லிய விஷயம் என்னுடைய வாழ்வில் நிஜமாக மாறவில்லை, எனக்கு வாழ்நாள் முழுவதும் கஷ்டம்தான் நிறைந்திருக்கிறது என்று புலம்பக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிக விரைவில் குறுகிய காலகட்டத்தில், அதிலும் குறிப்பாக இந்த வாரத்திலும் ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு குடும்ப ரீதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய உறவுகளில் ஏற்படக்கூடிய மனக்கசப்புகளை நீக்கி விடுகிறார், உறவுகளை பலப்படுத்துகிறாருங்க. மட்டுமல்லாது தேவையில்லாத பகை உணர்ச்சி, கருத்து வேறுபாடு போன்றவற்றை நீக்கி ஒரு ஒற்றுமையை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகவும் வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிப்பது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவகிரகங்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய குரு ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களையும் பாதிப்புகளையும் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக அஷ்டம ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வெகுவளவில் சிம்மராசிக்காரர்களுக்கு குறைத்து கொடுக்கிறாருங்க. புதனும் நீச்சம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக ஒன்பதில் குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகளை தகர்த்தெறிந்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நெருக்கடி என்று நினைத்த விஷயத்தில் நல்லதொரு மாறுதலும், கஷ்டம் மூழ்கி கஷ்டத்திலிருந்து வெளிவர வாய்ப்பே இல்லையா என்று நினைத்த உங்களது மனநிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு. இது வலுவான முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. மட்டுமல்லாது சப்தமஸ்தானத்தில் சனி வீற்றிருக்கிறாருங்க. எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் அப்படியே பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் கண்டச்சனியாக அமர்ந்திருந்தாலும் சனியின் அமைப்பு நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் கூட சுக்கிரன் ஏழாம் இடத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வாரத்தில் எட்டாம் தேதி முதல் சுக்கிரன் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைந்து அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் சந்தித்து வந்த பல விஷயங்கள்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. சக பணியாளர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து மோதல்கள் காரணமாக சில மன வருத்தமும் தேவையில்லாத சங்கடங்களையும் சந்தித்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய அலைச்சல்கள் சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது. நிர்வாகத்தினுடன் ஏற்பட்ட தேவையில்லாத கருத்து மோதல்களும் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த கஷ்டம் நிச்சயமாக வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமமும் போட்டி மனப்பான்மையுடன் தொழில் ரீதியான பணிகளை அணுகுமுறையில் கையாண்ட சில சிக்கல்களும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிக வலுவாக உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் லாபம் அபரிவிதமாக கிடைப்பதற்கான நல்ல பல திட்டங்களை வியூகங்களை மேய்த்து அவற்றை வழிவகை இது சரியான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை சனி, சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே தொழில்துறை ரீதியாக அரசாங்க சலுகைகள் உட்பட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகள் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் வெளிநாட்டு ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள் என அனைத்துமே உங்களுடைய தொழில் ரீதியான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது. மிகவும் வலுவாக ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் நுழைந்திருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் எழுச்சி மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எந்த செயலை செய்தாலும் ஆற்றல் வேகம் அதிகரிக்குங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களது சொந்த முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டப் போகிறது. உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் ஆதரவும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான தருணமாக பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் மிகவும் அற்புதமான ஏழாம் இடத்தில் சப்தமஸ்தானத்திற்கு வந்திருப்பது அரசியல் சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள், சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மட்டுமல்லாது பெண்மணிகளும் இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் ஏற்படக்கூடிய கஷ்டமான சூழ்நிலை, துன்பமான சூழ்நிலைகள் அனைத்தும் மறைவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக புதிய நிலம், வீடு, பண்ணை நிலம் அமைத்தல், வாகனம் வாங்குதல் போன்ற யோகங்கள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உச்சம் பெற்ற செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் பல மங்களகரமான சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய கஷ்டமான விஷயங்கள் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. இப்படி பல கிரகநிலைகள் மிக அற்புதமாக நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் கூட சனி கண்டச்சனியாக இருக்கிறார் என்பதை மறந்துட வேண்டாம். அதைவிட மிக முக்கியமாக ராகு அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. அஷ்டம ராகுவால் சில எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். நீச்சம் பெற்று புதனும் அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து காணப்படுகிறார். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு சில சூழ்நிலை உணர்ச்சி வசப்படக்கூடிய வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதுபோன்ற தருணங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் கையாண்டால் நிச்சயமாக பல சிரமங்களை தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற மார்ச் எட்டாம் தேதி மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பிரபஞ்சத்திடமிருந்து பல்வேறு வகையான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆற்றல் மூலமாக வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் விலகும் நேரமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்ம ராசிக்காரர்களுக்கு.